ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆச்சே தாங்க கிட்டி சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ்ஸு.
ம்.
கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மா இப்போ வர ஒரு கமெண்ட் பார்த்தேன், ஆதிக்கிட்ட முகம் கொடுத்து நல்லா பேசுங்க. எனக்கு பேசிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோம், இன்னும் பேசுகிறோம் நிறையா.
ஆமா, வீடியோ எடுக்கிற சமயத்துல அந்த அளவுக்கு நாங்க பேசுறது இல்ல.
இப்போ பாருங்க.
இப்ப ரெடி ஆயிட்டு இருக்கிறோமா.
ம்
ஆனா நம்ம மத்த சமயம் எல்லாம் பேசிட்டே தான் இருக்கோம் ரெண்டு பேரும்.
ஆமாம்,
ஏத்தங்க பாட்டுக்கிட்டீங்க சொல்லிருங்க, அம்மா அப்பா பேசிட்டு தான் இருக்காங்கன்னு.
சொல்லு தங்க, புரிஞ்சுக்கிறான் நான் என்ன சொன்னாலும். இந்த வாக்கரில் உட்கார வச்சு நல்லா ஒரு ரவுண்ட் அடிக்கிறா. ஏன் சாமி கூப்பிட்டா வருவான், அங்கே போவான், அந்த மூலைக்கு போவான், அது இங்கே வா அப்படின்னு ஒடியாந்துருவான்.
ஆமா. ஆ ஒடியாந்துருவான். எங்க காண ஆளைய காண, என்ன பண்ற அப்படின்னம்னா வெகு வசையா வருது வண்டி தள்ளிட்டு.
ஆமாங்க. ஏண்டி பொட்டு சின்னதாக வைக்க சொல்லிட்டே இருக்கிறாங்க, ஏண்டி இப்படி பண்ணுற?
மாமா சின்னதா மாமா வச்சேன், அவன் ஆடிட்டான்.
ஆ
அழுது அழுது நீங்களே சத்தம் கே- கேட்டு வந்தீங்களே, எதுக்கு அழுகுறான் இப்படி அப்படின்ட்டு.
ஆமாம்,
ஆ ஒரு துளி வச்சதுக்குள்ள இப்படியே திரும்பிட்டான். அது அந்த பக்கம் திரும்பிட்டான். அதனால அப்படியே பெருசா வச்சு விட்டேன்.
பொட்டு வச்சதுக்கு அழுகுறாங்களாமா, என்ன பண்ணுறது? ஏன் சாமி பொட்டு வச்சதுக்கு அழுகக்கூடாதுல்ல.
இதனாலே நான் வீட்டுல இருக்கிறப்ப பொட்டே வைக்கிறது இல்ல.
ம் இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொடிவேரி போகலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டுக்கு, அவங்க ஃப்ரெண்டோடைய ஒய்ஃபுக்கு, பாப்பாவுக்கு வந்து பர்த்டே. அதனால் சரி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கொடிவேரி போகலான்னு ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தோம். சரி நீ கூட்டிகிட்டு போகலாம். நேற்று நான்வெஜ் எடுக்கலீங்களா, சரி போய் மீனாவது வாங்கி கொடுப்போம். ஏன் சாமி அது கொடிவேரி போய் கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டு மூணு வருஷம் இருக்குங்க. போ பைலட் போய் வந்தப்போ போனது. அவங்க வந்து ரெண்டு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குங்களா, அவங்களோட போனது. அதுக்கப்புறம் போகவே இல்லை. இந்த டைம் கிளம்பி போகிறோம். கார் எடுத்ததுக்கப்புறம் தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். போயிட்டு அங்கே போயிட்டு என்னென்ன மீனெல்லாம் இருக்குது, என்னென்ன சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு விலாகாக போடுறோம். நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குன்னு தெரியல. அங்கங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கனால ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இருக்கலாம். ஏங்க காயத்ரி?
ஆமா, அங்க அந்த சைடு இருக்கிறவங்க நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா அங்க கிளைமேட்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.